கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
என் சாவுக்கு காரணம் என் பொண்டாட்டி தாங்க ஐயா. என் மாமனார், என் மாமியார், அவன் சித்தப்பன், சித்தப்பன் வீட்டுக்காரன், அவன் பொண்டாட்டி என்னை அடித்து கொடுமைப்படுத்தினாங்க ஐயா. என் சாவு என்னை அடித்து கொடுமைப்படுத்தினாங்க ஐயா. என்னால் பொறுக்க முடியல.
பெண்கள் பாவம் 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 தான் நம்ம இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் உங்கள் கூட வந்த ஒரு லைஃப் பார்ட்னரை வந்து நீங்கள் அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க. பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிவிடுங்க, எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க? அவங்க உங்களோட லைஃப் பார்ட்னராக வர்றவங்கள நீங்கள் சமமாக மரியாதை கொடுக்கணும். அதாவது பெண்களுக்கு இங்கே இன்றைக்கி வந்து எங்கேயுமே அநீதி நடக்கலைன்னா சொல்லலை, அநீதி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு அடி தாங்க முடியல, துன்புறுத்தல் தாங்க முடியல, மன உளைச்சல் தாங்க முடியல, இவங்க வீட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்து அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கிட்டத்தட்ட ஏறக்குறைய அவர் வந்து கிட்னாப் பண்ணி வச்சிருந்த மாதிரி தான் ஒரு சூழல் உருவாயிருக்கு.
என் மாமியை அடித்தா, தாய் மாமா அடித்தார். நான் என்னங்க ஐயா பண்ண முடியும்? அப்புறம் அவங்க சித்தப்பா, சித்தி, அப்புறம் 2-3 பேர் என்னை அடித்தாங்க ஐயா.
ஆக்சுவலாக இப்போ எப்படி இந்த காவல்துறை சந்தேகிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பா சுரேந்தரோட அப்பா, சுரேந்தரோட அம்மா, சுரேந்தர் 3 பேருமே இறந்துருக்காங்க. ஆனால் ஒரு கயிறு தான் அங்கே இருக்குது. சுரேந்தரோட செல்லைங்கானும், சுரேந்திர அப்பா செல்லைங்கானும். சின்ன சின்ன சண்டைகள், ஊடல் காமர்த்திக்கின்பம், அதற்கும் கூடி மகிழ்பெற. இல்லற வாழ்க்கைக்கு ஊடல் ரொம்ப அவசியமானது. அது சின்ன சின்ன சண்டைகள் முடிந்தவுடனே இணைந்து வாழ்வதே இல்வாழ்க்கை.
நான் எப்பவுமே கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு தாங்க சார் தூங்குவேன். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் நேரமாவே தூங்கிட்டேன். அவங்க 1 மணிக்கு அனுப்புனதுனால எனக்கு தெரியலைங்க சார். காலையில எந்திரிச்சு பார்த்துட்டு தாங்க சார் எங்க மாமாவை கொண்டு போய் பார்க்க சொன்னேன்.
இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு மனநிலை வந்த பிறகு தற்கொலை எண்ணங்கள் தானாகவே வந்துடும். அந்த நிலை தான் அவரும் அந்த வீடியோ போட்டுட்டு அவர் மரணிச்சிருக்காரு.
அப்ப அவன் எவ்வளவு கள்ளம் செஞ்ச இருப்பாங்க. அந்த பையன் செத்து கிடக்குறான்.
உனக்கு உண்மையான பாசம் இருந்திருந்தா புருஷன் மேல பாசம் இருந்தா ஓடி வந்து பாத்துருக்கணும்ல.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர்ல ஐடி ஊழியருடைய அந்த மரணம் பெருசாக இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. தனக்கு நேர்ந்த கொடுமையை ஒரு வீடியோ மூலியம் பதிவிட்டு அதை வந்து யார் யார் காரணம், என்னை எப்படியெல்லாம் அப்யூஸ் பண்ணாங்க, தன்னுடைய கட்டின மனைவியே இந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவாக போட்டு இன்னைக்கு மரணிச்சிருக்காரு. இதே போன்ற சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டியில் இந்த சுரேந்தருங்கிற ஒரு நபர் வந்து 6 மாசம் நடந்த கல்யாணம் நடந்திருக்கு போல ஒரு வீடியோ வெளியிட்டு செத்துருக்காரு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுல் சுபாஷோடைய அந்த தாக்கமே நம்ம மக்கள்கிட்ட இருந்து குறையல.
குறையல.
இதுமாதிரி 1000 அதுல் சுபாஷ் 1000 சுரேந்தர் இங்கே செத்துக்கிட்டு தான் இருக்கான். நம்ம இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் அதுல் சுபாஷ் வந்து தன் படிச்சிருந்தாப்புல டெக்னாலஜி தெரிஞ்சுது, அதை விட்டு அதை வெளிக்கொண்டு வர முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்தில் 120 முறை வாய்தாக்கு ஒரு மனுஷன் போயிட்டு வந்திருக்கான் அதுல் சுபாஷ். அதனால் அதோட இது 40 பக்கம் அளவு லெட்ரு, அதை யாரும் டிலீட் பண்ண முடியாத அளவுக்கு செட்டிங்ஸ் போட்டுட்டு அவர் இறந்துட்டாப்புல. இப்போ உங்கள் யூடியூப் வீடியோலாம் 8 மணிக்கு போஸ்ட் ஆகணும், 8 மணிக்கு தானே ஆகுதில்ல, அந்த மாதிரி ஸ்லாட் ஷெடியூல் போட்டு இறந்துட்டாப்புல.
ஆமா, ஷெட்யூல் போட்டுறோம்.
அது தொட்டு அது உலகம் முழுக்க பேசப்பட்டுச்சு, ரொம்ப துன்பமானது. அவங்க எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க. அவர் மனைவி அவங்களையும் கைது பண்ணிட்டாங்க. அவங்க கணவர் அந்த அந்த டீம், அந்த மனைவி சைடு உள்ள மச்சான் எல்லாருமே தூக்கி நிகிதா, அந்த மனைவி நிகிதா எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க.
மச்சான் எல்லாரையும்,
இது சுரேந்தர், அவர் மனைவி சினேகா. இவர் கல்யாணம் 6 மாதம் தான் ஆகுது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி. 6 மாதத்தில் தனி குடித்தனம் போகணுங்கிறாங்க. தனி குடித்தனம் போயிட்டாங்க. போனாலும் இவரை நெத்தா அடிக்கிறது, அவங்க அந்த சினேகாவோட அப்பா அடிக்கிறது, சினேகாவோட சொந்தக்காரவங்க வெளியூர்லேருந்து வர்றவங்க அவங்க அடிக்கிறது, தாய் மாமா, இந்த மாதிரியா சூழல் அங்கே உருவாயிருக்கு.
தாய் மாமன்,
இவர் வந்து ரொம்ப குவைட்டான டைப்பாக இருப்பார் போல இருக்கு. ஒரு அந்த வீடியோவே அதான் சொல்லுது, அப்போ அம்மாஞ்சி அப்ராணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்திருக்கிறாரு.
அப்பாவி மாதிரி.
அந்த வீடியோவும் அப்படி தான் சொல்லுது. ஒரு அடி தாங்க முடியல, துன்புறுத்தல் தாங்க முடியல, மன உளைச்சல் தாங்க முடியல, இவங்க வீட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்து அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கிட்டத்தட்ட ஏறக்குறைய அவர் வந்து கிட்னாப் பண்ணி வச்சிருந்த மாதிரி தான் ஒரு சூழல் உருவாயிருக்கு. அவரோட இயலாமை, வேற எங்கே போகிறதுன்னு தெரியல. இதே பொம்பளைங்க போய் ஸ்டேஷனில் உட்காந்தா கதையே முடிஞ்சுது ஆம்பளைங்களுக்கு.
ஆமா, அதுவும் கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது,
எங்கே போகிறதுன்னு தெரியல, வேறு வழியே தெரியாமல் ஒரு வீடியோவை பதிவிடுறாரு. ரொம்ப கொடுமையாக இருக்குது அந்த வீடியோவை பார்க்க உள்ள. ஒரு மனிதனுடைய இயலாமை வந்து எங்கே போய் நிற்கணும், தற்கொலையில் தான் நிற்கும். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு மனநிலை வந்த பிறகு தற்கொலை எண்ணங்கள் தானாகவே வந்துடும். அந்த நிலை தான் அவரும் அந்த வீடியோவை போட்டுட்டு அவர் மரணிச்சிருக்காரு. அதை அவங்க அக்காவுக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறாரு. நைட்டு 1 மணிக்கு போஸ்ட் பண்ணியிருக்காரு. 1 மணிக்கு அவங்க அக்கா சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்து தான் படுப்பேன், அன்றைக்கி சீக்கிரம் படுத்துட்டேன், காலையில் தான் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு. காலைல போய் பார்த்தா தூக்கில் தொங்கிட்டார், மரணிச்சிட்டாரு.
தூக்குல தொங்கியிருக்காரு.
பிரேத விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கு பதிவு பண்ணுறாங்க, தற்கொலை தூண்டிய வழக்கு. அவங்க மனைவி மற்றும் அவங்க குடும்பத்தார் மீது இப்போ போலீஸார் கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணணும், பண்ணுவாங்க.
பெண்களுக்கு கொடுக்கப்படும் சுதந்திரம், பெண்களுக்கு வந்து என்ன இடஒதுக்கீடு, சம உரிமை வேணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் இப்ப தப்பா போயிட்டு இருக்கு அப்படி சார்?
அதாவது பெண்களுக்கான சுதந்திரங்கிறதுக்கான ஒரு டெஃபினேஷன் சொல்கிறேன். தான் விரும்பியதை பெண் செய்ய வேண்டும், சுதந்திரம். தான் விரும்பாததையும் செய்யாமல் இருப்பது சுதந்திரம். முதல்ல நமக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறது ஒரு சுதந்திரம். அது மாதிரி விரும்பாததையும் செய்யாமல் இருக்கிறதும் சுதந்திரம் தான். அதுதான் விஷயம். அவங்களை விரும்பாததை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறது அடிமைத்தனமாயிடும். ஆனால் இங்கே அப்படியே உல்டான்ஸ் ஆகிப்போச்சு. சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிட்டு சுதந்திரம் என்பது வரையறுக்கப்பட்டது, விடுதலை என்பது வரையறுக்கப்படாது. இந்தியா சுதந்திரம் அடைந்த நாடு, விடுதலை அடைந்த நாடு இல்லை. நமக்குன்னு சட்டத்திட்டம் இருக்குது, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும்.
ஆமா.
உங்கள் மேல் கட்டுப்பாடு இருக்குது, உங்கள் மீது அரசின் கட்டுப்பாடு, நீதிமன்றத்தின் கட்டுப்பாடு, எல்லா வரையறைகளுக்கு உட்பட்டு தான் நீங்கள் வாழ்கிறீங்க. விடுதலைங்கிறது அப்படி கிடையாது. எவ்வளோ மொத்தமாக வாழ்கிறது தான் விடுதலை. எந்த நாடும் விடுதலை இல்லை, எல்லா நாடும் சுதந்திரம் தான் அடைஞ்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் பெண்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்டாங்க. நம்ம எல்லாமே பார்த்தோம். எவ்வளோ உடன்கட்டை ஏறுதல், காட்டுமிராண்டித்தனம்லாம் நம்மள்ட்ட இருந்துச்சு. பெண் எதிர்த்தாப்புல ஒரு விதவை வந்தாலே அது வந்து சகுனம், தீட்டு, சகுனம் சரியில்லை, இப்படியெல்லாம் பார்க்கப்பட்ட சொசைட்டி இன்றைக்கி எவ்வளோ அப்கிரேட் ஆகிட்டு, அதில் மறுக்கவே முடியாது.
தீட்டு, சகுனம் சரியில்லம்போம்.
இன்னமும் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் வரல அப்படின்னு சொல்கிறதுலாம் அதை ஏற்றுக்க முடியாத விஷயம். சுதந்திரமெல்லாம் ஆயிட்டு, ஆனால் தாங்கள் சுதந்திரம் அடைந்ததை இன்னொரு ஆண் மீது அந்த சுதந்திரத்தை கட்ட இழுத்து விடுவது தவறு. அவங்க உங்களோட லைஃப் பார்ட்னராக வர்றவங்கள நீங்கள் சமமாக மரியாதை கொடுக்கணும். தவறு. அதாவது பெண்களுக்கு இங்கே இன்றைக்கி வந்து எங்கேயுமே அநீதி நடக்கலைன்னா சொல்ல, அநீதி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அதான் அந்த சுரேந்தரோட அக்காவும் சொல்றாங்க, பெண்களுக்கு அநீதி நடக்குது.
நம்ம வந்து அநீதி நடக்குது, பட் அந்த அநீதி நடக்கிற இடத்துல நம்ம போராடி அவங்கள வெளியில் கொண்டு வரணும். அநீதியாக நடக்காத இடத்துல அக்கப்போர் பண்ணக்கூடாதுல்ல. வாழ போகிறவங்கள சரி நீங்கள் பொண்டாட்டி 2 அடி அடிச்சிருக்கலாம், அதை உங்களுக்குள்ள வள்ளுவனே சொல்கிறான் திருக்குறளில். அப்படிப்பட்ட சண்டை போட்டு நீங்கள் சேர்ந்துக்கலாம். உங்கள் வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் அடிக்க வைக்கிறது எந்த வகையில் சரி? ஒரு மனிதனை அப்படி அடிக்கிறது உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? ஒரு பெண்ணை அடிக்கிறது எப்படி ஒரு ஆணுக்கு உரிமை இல்லை, அது மாதிரி ஆணை அடிக்கிறது ஒரு பெண்ணுக்கு உரிமை இல்லை.
கண்டிப்பா.
நீங்கள் எப்படி அடிச்சுப்பீங்க? எல்லாரையும் சேர்த்து வச்சு அடிக்கிறது, அவமானப்படுத்துறது
இல்ல சார், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதி வந்து ரொம்ப மோசமா இருக்கும். இந்த சிகரெட்ல சூடு வைக்கிறது, குடிச்சிட்டு அடிக்கிறது, இது மாதிரி நடக்குது.
இன்றைக்கி இருக்குது.
இன்னைக்கு நடக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அது அப்படியே ட்ரெண்டா மாறுதா சார்? இப்ப அதாவது பெண்களுக்கு கொடுக்க முடிய சுதந்திரம் வந்து தப்பா பயன்படுத்துறாங்களா? அந்த பொண்ணுடைய வாக்குமூலம் அப்படித்தானே இருக்கு. அந்த சுரேந்தருடைய அக்காவுடைய வாக்குமூலமும் அப்படித்தானே இருக்கு.
இல்லை, சுரேந்தரோட வாக்கு மூலமாக அப்படி தான் இருக்குது. தப்பாக பயன்படுத்துகிறாங்களே இவங்க வந்து ஒரு பிஹேவியர் இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. பெண்கள் என்ன பண்ண முடியும் நம்மளை அப்படின்ற ஒரு மனநிலை. எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னே தெரியல. பாதி பேர் எதுக்காண்டி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? அதை எம்ஆர் ராதா சொல்லுவார், இந்தியாவில் எதுக்காண்டி கல்யாணம் பண்ணுறானே பாதி பேருக்கு புரியல அப்படின்னு. கல்யாணம் பண்ணால் நம்ம லைஃப் பார்ட்னர். ஒரு பெண்ணை நீங்கள் சமமாக மரியாதை கொடுக்கணும். பொது இடத்துல நீங்கள் அவங்கள எவ்வளோ டீஸ் பண்ணாமல் நடத்தணும், அதேமாரி பெண்ணும் நம்மளை நடத்தணும். அன்பு மிகுதியில் வாடா போடான்னு பேசிக்கிறதுலாம் அது அன்பு மிகுதி. அன்பு மிகுதி இல்லாமல் அதிகார மிகுதியில் பேசினா அது தப்பு அது.
கண்டிப்பா.
ஆனால் இங்கே நடக்கிறது அதிகார மிகுதி தானே. அன்பு மிகுதி எங்கே இருக்குது? பெண்கள் பாவம் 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 தான் நம்ம இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் இன்னைக்கு பெண்கள் எல்லா துறையிலையும் வளர்ந்து மேலே வர்றாங்க. ஆனால் உங்கள் கூட வந்த ஒரு லைஃப் பார்ட்னரை வந்து நீங்கள் அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க. பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிவிடுங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க? டைவர்ஸ் பண்ணுங்கள், அதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. கூடவே வச்சிருந்து தொல்லை பண்ணுறது அதுல் சுபாஷ் விஷயத்தில் அதான் நடந்திருக்கு. அதுல் சுபாஷோட மனைவி நிகிதா அதுல் சுபாஷை விட்டு பிரிவதற்கு முழு முடிவெடுத்து விட்டார். ஆனாலும் சும்மா விட்டு போகக்கூடாது, இவனை டார்ச்சர் பண்ணிவிட்டு போகிறது. 8 வழக்கு அவங்க மேலே. அவங்க அப்பா வயசாகி செத்ததுக்கெல்லாம் அதுல் சுபாஷ் தான் காரணம்னு எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் ஊப்பியில் வடக்கன்ஸ் போட்ட வேலை இதெல்லாம். பீகார் தான் அவங்க சொந்த ஊர். இவரான பெங்களூரில் செத்தார்.
அப்போ அந்த எக்ஸ்ட்ரீமாக போய் நீதிமன்றத்துக்கு போய் இவனுக்கான நீதி கிடைக்கல. இதுக்கு மேலே தற்கொலை தான் பண்ணிக்கணும். அவங்க அம்மா மாமியா கேட்டிருக்கு. பொதுவாக நம்ம ஊரில் மாமியாக்கள் நம்ம வந்தாலே உட்கார மாட்டாங்க, எழுந்து போயிடுவாங்க, ஓரமாக போயிடுவாங்க.
ஏஞ்சி நிப்பாங்க, வாங்க தம்பி அப்படின்னு.
ஆமாம், கேட்டிருக்கு, நீ சாவர நீ சாவலையே அப்படின்னு. எப்படி ஒரு மனுஷனை நீங்கள் சாவ சொல்லுவீங்க? அந்த அளவுக்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அதில் சுபாஷ் அதை தற்கொலை பண்ணிட்டான். இப்போ இந்த சுரேந்திரன் அதே தான், சேம் தான். என்னோட
இருந்தாலும் இப்ப அதுல் சுபாஷ் வந்து அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தல. கொடுமைனா அது வேற மாதிரி. ஆனா இங்க சுரேந்திரன் நடந்தது வந்து பாத்தீங்கன்னா அடிச்சே தும்சம் பண்ணிருக்காங்க, அடிச்சே தொந்தரவு பண்ணிருக்காங்க. குறிப்பா அந்த மனைவி, மாமியாரு, மாமனாரு, அந்த மனைவியோட தாய் மாமா உள்பட வந்து அடிச்சிருக்காங்க. அது தாங்க முடியாத இறந்திருக்குன்னு சொல்றாரு.
அதுல் சுபாஷுக்கும் அதே நிலைமை நடந்திருக்கு. அவங்க மாமியாலும் அடிச்சு தான் இருக்காங்க, பொண்டாட்டி அடிச்சு தான் இருக்கு, அவங்க தாய் மாமா அடிச்சு தான் இருக்காங்க, அவங்க பெரியப்பா ஒருத்தர் அடிச்சிருக்கான்.
ஓ,
அடிக்காமல இல்லை. அதுல் சுபாஷுக்கும் இதே சேம் தான், இவனுக்கும் அதே சேம் நடந்து தான் இருக்குது. சுரேந்தரையும் வந்து எல்லாரும் சேர்ந்து அடித்து டார்ச்சர் பண்ணி தான் இருக்காங்க. ரெண்டாவது, ஒரு பெண் டக்குன்னு ஓடி போய் ரோட்டில் போய் நான் அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு தலையை விரிச்சு போட்டு நின்றுச்சுன்னா ஊரே கூடிரும்.
ஆமா,
யார் பக்கம் நியாயம் இருக்குல்லாம் தெரியாது. நான் செத்தான், உண்மையாக சொல்கிறேன்.
உண்மைதான் சார்.
சட்டனாக மாறிடுவாங்க அவங்க ரியாக்ஷனு. ஆனால் இதே ஒரு ஆண் போய் நம்ம யார்கிட்ட கத்துறது? நீங்கள் பைக்கில் போய் விழுங்க, நம்ம ஆக்கணும், உங்களை யார் தூக்கி விட்றான்னு பார்ப்போம். ஒருத்த வர மாட்டான் கிட்டக்க, நீ ஏன் எம்பிக்க வேண்டியதுதான். அதே ஒரு பொம்பளை உள்ள விழுந்தா சுற்றி தூக்குறான், எல்லாம் கூடி ஓடுறான், பைக்கை ஒருத்தன் பிடிக்கிறான், ஆள் ஒருத்தன் பிடிக்கிறான். பார்க்குறோம்ல, தூக்கி விடுற ஹியூமானிட்டியை தப்பு சொல்லல, அவங்களுக்கு கொடுக்குற சாஃப்ட் நேச்சர் நம்ம கொடுக்கலையே.
ஆமா
ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ கேரிங் இருக்குது. நம்ம நாடு பெண்மை போற்றுற நாடு, தாய்மை போற்றுற நாடு. பேருந்தில் ஒரு பெண் நின்னா உட்கார சொல்லுவாங்க.
ஆமா
அது ஒரு பிள்ளைத்தாச்சி பொம்பளைலாம் இருந்தால் அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. நம்மளுடைய கலாச்சாரமே அதுதான், பண்பாடே அதுதான். ஆனால் அந்த அளவுக்கு மரியாதை இங்கே ஆணுக்கு இருக்கா? இல்லையே. எந்த இடத்துலையுமே ஆண்கள் மதிக்கப்படுறதில்ல. பெண்களுக்கெல்லாம் ஷார்ட் கியூ, உடனே கியூக்கு போகிறது. எனக்கு ரொம்ப நாள் சின்ன வயசுலேருந்து ஒரு கேள்வி இருக்கும். கல்யாண வீடுகளில் நான் போவேன். இப்போ மண்டபம் ஆயிட்டு யார் வேணுமோ சாப்பிட்லாம்.
ஆமா.
இப்போ அப்போ நான் சின்ன வயசாக இருக்குள்ளே எனக்கு அந்த புரிதல் இருந்துச்சு. ஆம்பளைங்களை தான் முதல்ல சாப்பிட சொல்லுவாங்க. பெண்களே ஏன் அதில் என்ன பாலின பிரிவு இருக்குது? பெண்ணுக்கு பசிக்காதா? அவங்களுக்கு பசிக்காதா? பெண்களும் எல்லா ஆண்கள்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு வந்து அவங்க பந்தியில் உட்காந்து கடைசா சாப்பிடுவாங்க.
ஆனா இப்ப அது மாறிடுச்சு.
இப்போ மாறிட்டு திருமண மண்டபம், திருமண மண்டபம், திருமண மண்டபம், திரையரங்கு பெரிய அளவுள்ள சாதிய வழிபாடு, பெண் விடுதலை எல்லாத்தையும் திரையரங்கு உடைச்சிது.
பெண்களுக்கு ஈக்குவலாவே ஆண்கள்.
ஊரில் நாடகம் போட்டு உட்காந்தப்ப கயிறு கட்டி இந்த சாதிக்காரங்க இந்த பக்கம், இந்த சாதிக்காரங்க இந்த பக்கம், பெண்களுக்கு தனி கயிறு, ஆண்களுக்கு தனி கயிறு இப்படி உட்கார வச்சாங்க. இப்போ அப்படி இல்லை. தேட்டரில் எந்த ஜாதியும் பார்க்க முடியாது.
ஆமா
டிக்கெட் தான் எல்லோரும் சமந்தான். பெண்கள் உட்காந்துக்கலாம், ஆண்கள் உட்காந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால் எவ்வளோ பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வந்து அறிவுபூர்வமான ஒரு சமுதாயத்தை நோக்கி வர்றோம். இன்னும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு ஒரு ஆணுக்கு சொல்கிறேன், ஆணு குடிச்சிட்டு போய் டார்ச்சர் பண்ணாத குடும்பங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இருக்கு.
எவ்வளோ கொடுமை.
குடிச்சிட்டு பைக்கே சைக்கிளே எடுக்க முடியல அவனால், எல்லாம் உழுவுது, வேட்டி ஒரு பக்கம் அவுறுது, கைலி ஒரு பக்கம் அவுறுது, தான் யாருன்னு தெரியலை, இந்த பக்கம் வாந்தி எடுத்த எல்லாம் இருக்குது. இந்த நிலையோடு அவன் வீட்டுக்கு போகிறான். அப்போ அந்த குடும்பத்தை அவன் எப்படி ட்ரீட் பண்ணுவான்?
ரொம்ப மோசமா இருக்கு.
ரொம்ப மோசமான நிலை. அந்த குழந்தைகளை எப்படி படிக்க வைப்பான், இவன் எப்படி நடத்துவான், எப்படி அடிப்பான், வீட்டில் போய் என்ன டார்ச்சர் பண்ணுவான்? நான் ரொம்ப யோசிப்பேங்க, நிற்கவே முடியலை.
உன்னால் நிற்கவே நிதானம் இல்லையே, நீ எப்படி குடும்பத்தை காப்பாத்துவ?
எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவ நீ?
இல்ல இருந்தாலும் சார், இப்ப நடக்கிற சம்பவங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்களுடைய அறியாமையை வந்து பெண்களை பயன்படுத்துறாங்களா, தப்பா பயன்படுத்துறாங்கன்னு கேட்கிறேன்.
இன்னசென்ட்டாக ஆண் இருந்தான்னா பயன்படுத்திடுவாங்க. இன்னசென்ட்டை நேசித்து லவ் பண்ணுற பொண்ணுங்களும் இருக்காங்க. என் கணவருக்கு எதுவும் தெரியாது, நான் பார்த்த பொண்ணு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற பெண்களும் இருக்காங்க. ஆனால் இது போன்ற வல்லரக்கத்தனமாக அவங்கள்ட்ட டீல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த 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 ரோமியோ ஸ்டைலில் புருஷன் இல்லை அப்படிங்கிற ஏமாற்றம் உங்களுக்குள்ளே வந்துடும். சாதாரணமாக இருப்பான் அம்பி, அந்நியன் அம்பியாக இருப்பான். அவங்க இவங்க நினைக்கிற மாதிரி அதை லவ்வபுல்லாக ஃபேண்டஸியாக இருக்கலை அப்படின்ற ஒரு கோபம் வந்து அவங்களுக்கு வந்துடுது.
இல்ல எல்லாருக்கும் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்காதுல்ல சார்,
எல்லாருக்கும் எதிர்பார்த்து எதுவுமே கிடைக்காது.
எதுவுமே கிடைக்காது.
துணி துவைச்சு போகிற அன்றைக்கி தான் மழை பெய்யுது, எதிர்பார்த்த நடக்குது, எதிர்பார்த்தது கிடைக்காது.
ஆமா
பட் அந்த புரிதலை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கணுங்கிறதா நான் நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் புரிதல், விட்டு கொடுத்து போகிறது, சண்டைகளுக்கு பிறகு ஒற்றுமையாக வாழ்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம அதிகப்படுத்தி கொள்ள தான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த TV serial is worst program. TV serial 24 hours குடும்பத்தை கலைக்கிறது, அங்கே கோல் பற்ற வைக்கிறது, இது கோல் பற்ற வைக்கிறது, இப்படியாவே ஒரு நிகழ்ச்சி உங்களை வந்து எப்படிங்க மென்டலி உங்களை கரெக்ட் பண்ணாத, அது உங்கள் பிரெயினை ஸ்பாயில் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஒரே வேர்டை ரிப்பீட்டடாக சொன்னாலே அது நடக்கும்னு சொல்கிறாங்க. நான் நல்லா இருப்பேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சா நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு எனக்கு ஏதாவது கெட்டது நடக்க போகுது, கெட்டது நடக்க போகுது, நடந்தே ஆகும். அது வைப்ரேஷன் கொண்டாந்து உங்களை சேர்த்துரும். டிவி சீரியல் 24 hours என்னத்தை காமிக்கிறாங்க? குடும்பத்தை கலைக்கிறது, கோழி பற்ற வைக்கிறது, கள்ளக்காதல், இதுதானே அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க.
கள்ளக்காதல்.
அப்போ அதை சுற்றி தான் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் இங்கேயும் நடக்குது.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சார், இப்ப கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுது, புது தம்பதியினர் தான். ஆனா இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை கக்க வேண்டிய காரணம் என்ன அந்த மனைவி வீட்டு சைடு?
அதுதான் சொல்கிறேனே, முன்னாடி ஒரு காலங்களில் வந்து சரியாக நகை போடல, கல்யாணம் சீர் செய்யலைன்னு சொல்லி பெண்களை கொடுமைப்படுத்தி மண்ணெண்ணெய் ஸ்டவ் வெடிச்சிச்சின்னு சொல்லி வரதட்சணைக்காக கொலைகள் நடந்த நாடு தான் நம்ம நாடு. இல்லைன்னா மறுப்பதற்கல்ல. ஆனால் இன்றைக்கி அப்படியே என்டையர் உல்டாவாயிடுச்சு. பெண்கள் ஒரு பெரிய ஃபேண்டசியான லைஃப்பை வந்து எதிர்நோக்கி போகிறாங்க. ஒரு பேஷனாக இருக்கணும், பைக்குன்னா அந்த ரெண்டாவது மாடியில் உட்காந்துட்டு போகிற பைக்கு வேணும். பைக்கு வந்து சீட்டு இப்படி தானே இருக்குது, பின்னாடி உட்காந்துருக்க பொண்ணு ரெண்டாவது மாடியில் துணி காய போகணும், அவ்வளோ ஹைட்டில் இருக்குது.
ஆமா, பிரேக் அடிச்சா 2 கிலோமீட்டர் தள்ளி விழுவுற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி பைக்கு வேணும். இன்ஸ்டாகிராமில் ஐடியில் நல்லா மெயின்டைன் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் நல்லா ஆக்டிவாக இருக்கணும்.
இல்ல ஒரு காலத்துல மாப்பிள்ளை வீட்டார்கள் பெண் வீட்டார்களை கேட்ட வரதட்சணை இப்ப மாறிடுச்சா அப்படி?
வரதட்சணைன்னு இப்போ யாரும் கேட்குறதே கிடையாது. உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் செய்கிறது செய்யுங்கன்ட்டு போயிடுறாங்க. இப்போ டௌரிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இப்போ 99% அடிபட்டு போச்சு.
அப்படிதான் போயிடுறாங்க.
யாரும் இப்போ டௌரிலாம் யாரும் டைட் பண்ணி கேட்குறது, பொண்ணே தான் கிடைக்கலையே அப்புறம் எங்கிறது டௌரி கேட்குறது இவன்?
ஆமா,
இந்த 90s kids பரிதாபங்கள்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க மீம்ஸு. அது என்னதான் பண்ணுறதுனே தெரியல. பொண்ணே தான் கிடைக்கல, கிடைக்கிற பொண்ணை கட்டணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க நிறைய.
இப்போ பணம் கொடுத்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க.
உண்மைங்க. நான் இவங்க கல்யாணம் இதுக்கு செயின் நீங்கள் தானே போடுறீங்க, தாலி செயின் யார் போடுறா? மாப்பிள்ளை வீட்டில் தானே போடுறாங்க.
ஆமா,
நல்லா 10 பவுனில் போடுறீங்களா 20 பவுனில் போடுறீங்கன்னு போட்டி இப்போ வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க.
வசதிக்கு ஏற்ற மாதிரி
ஒரு வரதட்சணைங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு போய் வாழ்கிறதுக்கான என்ன ஜாமானோ அதை வாங்கி தர்றாங்க. அது யாரும் இப்போ டைட் பண்ணியெல்லாம் கேட்கறதில்ல. திருமணம் என்பது வேலை வாய்ப்புக்கோ பொருளாதாரத்துக்கான ஒரு பிஸ்னஸ் கிடையாது. அது நம்ம ஒரு வாழ்வியலுடைய நம்மளோட பரிணாம வளர்ச்சியில் நம்ம அடுத்த கட்ட ஜெனரேஷனை உருவாக்குறதுக்கான ஒரு விழா, அவ்வளோதான். திருமணத்துக்கு இந்தியன்ஸ் தான் ரொம்ப அதிகமான செலவு பண்ணுறாங்கன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது.
எல்லாம் பந்தாவுக்காக.
பந்தாவுக்காக வேஸ்ட், அது தண்ட செலவு.
கல்யாணம் ஆகி 2 வருஷம் அந்த தாக்கு பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் புரிதல் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்களே சார். எப்படி சார் இப்போ இது மாதிரி 2 வருஷம் தாக்கு பிடிக்காதவங்க அதிக டிவோர்ஸ் ஆகியிருக்கா அப்படி உங்களுடைய பார்வையில்?
முதல்ல திருமணம் ஆனவுடனே ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட் உங்கள் லைஃப்பில் வரும். அது ஒரு 3 மாதம் நீடிக்கும். அது வந்து கையில் பணம் இருக்கும், எல்லாம் மொய் வச்சு பணம் இருக்கும், அடவு வைக்க ஜொல்லு இருக்கும், வேலைக்கு போக வேண்டியது அவசியம் இருக்காது. அப்புறம் எல்லாத்தையும் வச்சுருவீங்க.
சொந்தக்காரெல்லாம் விருந்து கூப்பிடுவாங்க,
போகிற இடத்துலலாம் கறி சோறு போடுவானுங்க, உங்களுக்கு டைம் ஓடிடும். அப்புறம் அந்த இயல்பான வாழ்க்கை வேலைக்கு போகிறது, கமிட்மெண்ட்டு அப்படி வர ஆரம்பிக்குள்ள ஒரு லேக் உருவாகும். அது 6 மாதத்தில் அந்த லேக் உருவாகும். அதை முதல்ல நீங்கள் கடக்கணும். அடுத்து குழந்தை பிறக்கும். அப்போ ஒய்ஃப் வேலைக்கு போயிட்டு இருந்தால் அவங்க ஒரு 6 மாதம் வேலைக்கு போக மாட்டாங்க. நீங்கள் வந்து கூடுதலாக பால் பவுடருக்கு அந்த குழந்தைக்கு பொம்மை கிம்மை அந்த மாதிரி
குழந்தைக்கு தேவையான.
மருத்துவ செலவுகள் அப்படி ஒரு லேக் உருவாகும். அதை நீங்கள் கடக்கணும். இதை கடந்துட்டாலே பெரிய கடப்பு தான். அடுத்து 3வது விஷயம், கணவன் மனைவி இருவருமே அந்த குழந்தையை நோக்கி தங்களுடைய பாசத்தை ரேஸ் பண்ண ஆரம்பிக்கணும். குழந்தை தான் உலகம் அப்படின்னு அந்த குழந்தைக்காக வாழ ஆரம்பிச்சிடணும். அது ஒரு சந்தோஷமாகும். எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் கழித்து தான் ஒரு நல்ல ஒரு காதலே பொண்டாட்டிட்டு உருவாகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு 10 வருஷம் ஆகுது. நம்ம அந்த புரிதல் ஒன்று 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 ஒன்றா கடந்து வந்து ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஒரு மிகப்பெரிய அன்பு உருவாகும். ஆனால் 10 வருஷம் நீங்கள் லைஃப் ஓட்டி ரன் பண்ணி தான் ஆகணும்.
இப்படிப்பட்ட கஷ்டத்துல என் கூட வாழ்ந்தாலே அப்படிங்கிற ஒரு புரிதல் வருமாங்கிற.
அந்த புரிதல் வரும், நிச்சயமாக வரும். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அது மயக்கம் என்ன படத்தில் கூட தனுஷ் விருது வாங்குவார். எல்லாரை பற்றியும் சொல்லுவார். ஆனால் அவன் பொண்டாட்டி வந்து அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். வந்து அப்படியே அப்படியே உட்காந்து, காரணம் இவன் தான் வாங்குவானே, இவன் தகுதியானவன், எனக்கு தெரியாதான்ற மாதிரி இருக்கும்.
திறமையானவன் தானே.
எனக்கு தெரியாதா இவனை அப்படின்னு எல்லாரை பற்றியும் சொல்லுவான். சொல்லிட்டு மைக்கை வச்சுட்டு திரும்பி வருவார். அந்த ஷாட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்னொருத்தி என் பொண்டாட்டி ரொம்ப இரும்பு மனுஷியவ, நிறையா துன்பத்தை தாங்கிட்டா, அவளுக்கும் thanks அப்படின்ட்டு போவார். அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்தீங்கன்னா கண்ணு தண்ணி நிச்சயமாக வந்துடும்.
இல்லை கரெக்டு தான்.
அதேமாரி தான் நம்ம மனைவியை வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ வர்றாங்க. நம்ம அவங்கள ஏமாத்திடக்கூடாது, நம்ம வாழ வைக்கணும். அதேமாரி ஒரு கணவன் என்பவன் உங்களை திருமணம் பண்ணிட்டாங்கிறதுக்காக வேண்டிய அவனை வந்து பொதிமாடாக பெண்கள் நினைக்கிறது தப்பு. ஃபோன் பண்ணாலே ஏதாவது வாங்கிட்டு வரதுன்னு சொல்கிறாங்க. ஃபோன் வந்தாலே
ஏதோ சொல்ல வச்சுட்டா
ஏதாவது ஒரு 4 ஜாமான் வாங்கிட்டு வரணும் வீட்டுக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம நீங்கள் எல்லாரோட நேர்களை எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, எனக்கு சொல்கிறது ஏதாவது வாங்கி காலைல வாக்கிங் போகிறோமா, மினிமம் கீரை கட்டு, பால் பாக்கெட்டு, பிஸ்கட்டு ஏதாவது வாங்கிட்டு வான்னு.
இல்லை, எல்லாருக்கும் நடக்குது, எல்லாருக்கும் நடக்குது.
வாங்கிட்டு வர்றது முக்கியம் இல்லை, ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. லஞ்சுக்கு சாப்பாட்டுக்கு போகிறோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் பதில்கள் ஏதாவது வாங்கிட்டு போகணும். இந்த நிலையில் இருக்குது. இதை நீங்கள் வருத்தமாகவோ துன்பமாகவோ நினச்சா குடும்பம் ரன் ஆகாது, நிச்சயமாக ரன் ஆகாது. நம்மளே ஃபோன் அடித்து அதை வாங்கிட்டு வரணுமான்னு கேட்டு அதை பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டியது. எல்லா இடத்துலையும் எல்லா குறைகளும் இருக்குது. எல்லா இடத்துலையும் குறைகளை மைனஸ் பண்ணி நிறைகளை மேலோங்கிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கணவன் மனைவி பாராட்டிக்கணும். உன் சாப்பாடு நல்லா இருக்குன்னா சூப்பராக இருக்குது குழம்புன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சின்னத்துக்கு ஒரு thanks சொல்லுங்கள். நம்ம ஒரு ஆஃபீஸ் கிளம்பிட்டோம், பேனா என்ன எடுத்தாந்து கொடுக்குறாங்கன்னா thanks அப்படின்னு சொல்லிட்டு போங்க. யாரையோ பார்க்குறோம், ரோட்டில் போகிறவனுக்கு 1000 thanks சொல்கிறோம், 1000 சாரி சொல்கிறோம். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சாரி சொல்ல மாட்டோமா? நம்மளோட பெட்டர் ஆஃபுங்க. நமக்கு இன்னொரு உயிரை கொடுத்தவங்க, நம்ம வாழ்க்கை வாழ்ந்தைக்கு சான்ற இன்னொரு குழந்தைய கொடுத்தவங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு thanks சொல்ல மாட்டோமா? ஒரு சாரி சொல்ல மாட்டோமா? ஏதோ ஒரு கோபத்தில் திட்டிடுறீங்க, சாரி நான் பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். அதெல்லாம் விடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க.
அந்த பெருந்தன்மை இல்லை.
அந்த பெருந்தன்மை இல்லை, எல்லாம் ஷார்ட் சர்க்கியூட், எல்லாம் மைனர்னிலே வந்து அப்படி டோட்டலாக
இல்லை இருந்தாலும் சார் இப்போ நீங்கள் சொல்லலாம் ஏற்றுக்கலாம். பட் அதே நேரத்தில் அந்த கல்யாணம் ஆகி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்த இரு பேருடைய தலையீடு இருக்குல்ல, குறிப்பாக அந்த பெண் வீட்டாருடைய தலையீடு, மாப்பிள்ளை வீட்டார் தலையீடு, இதனால நிறைய குடும்பம் பிரியுன்னு சொல்றாங்க சார். இப்போ இது கூட இப்போ அந்த சுரேந்தருடைய கல்யாணத்துல கூட இந்த தலையீடு இருக்கிறனால தான் இவ்வளோ டார்ச்சர் சொல்றாங்க.
அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சுரேந்தர் அவர்களுடைய வீடியோ தான் இப்போ வந்து பரபரப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துச்சு. இல்லை இப்போ அவங்க அம்மாவோட வீடியோ வந்து ஒன்று அப்லோட் ஆகிருக்கு. அவங்க அம்மாவும் அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக இப்போ எப்படி இந்த காவல்துறை சந்தேகிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பா சுரேந்தரோட அப்பா, சுரேந்தரோட அம்மா, சுரேந்தர் 3 பேருமே இறந்துருக்காங்க. ஆனால் ஒரு கயிறு தான் அங்கே இருக்குது. சுரேந்தரோட செல்லையும் காணும், சுரேந்திர அப்பா செல்லையும் காணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இவங்கள்ட்ட ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் இருந்திருக்கு யார்கிட்ட, சுரேந்திர அப்பா பேரில்.
ஆமா,
ஒருவேளை அதை சுரேந்தரோட மனைவி சினேகா தான் பேருக்கு எழுதி கேட்டு டார்ச்சர் பண்ணதாக உள்ளூர் வட்டாரங்களில் சில செய்திகள் கசிகிறது.
சொத்துக்காக கொண்டிருப்பாங்களா?
அதை அந்த கோணத்துலேயும் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் 3 பேர் இருந்திருக்காங்களே, ஏதாவது பண்ணலாம், வெளியில் வந்து ஏதாவது பண்ணியிருக்கலாமேன்னு. அந்த தவறான கல்யாணத்தை பையனுக்கு பண்ணி வச்சுட்டோங்கிற கோவம் கூட அவங்களுக்கு ஆதங்கம் இருந்திருக்கலாம்.
ஒரு ஆதங்கம் கூட இருக்கலாம்.
இல்லை வெளியில் வர்றதுக்கான சூழ்நிலை கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். கதவு பூட்டியிருந்தால் எப்படி வெளியில் வரும்?
இல்லை எப்படி செத்துருப்பாங்க சார்? இப்போ அந்த பொண்ணு சொல்லுது ஒரே ஒரு கயிறு தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லுது.
இப்போ ஒரு ஆள் தூக்கில் தொங்கியிருந்தா கூட இப்போ அடுத்த 2 பேரும் எப்படி இறந்துருப்பாங்க?
போலீஸ் விசாரணை போயிட்டுருக்கு. 3 பேருமே தூக்கில் தான் தொங்குனதா வழக்கு சொல்கிறாங்க.
இல்லை தொங்க விட்டுருப்பாங்களா?
தொங்க விட்டுருக்கலாம், பாடியை இறக்கி போட்டு கூப்பிட்டுருக்கலாம் போலீஸை. பாடி தொங்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, இறக்கி போட்டு கூப்பிட்டுருந்துருக்கலாம், இல்லை இவங்களே தொங்க விட்டுருந்துருக்கலாம். அது போலீஸ் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஃபர்தராக இதோட அப்டேட் வந்த பிறகு நம்ம கண்டிப்பாக பேசுவோம். கணவன் சின்ன சின்ன தவறுகள் எல்லாருக்கிட்டையுமே தப்பு இருக்கும் நிறையாளரே, யாருக்கிட்ட தப்பு இல்லை. 100 வயசு நான் வாழ்கிறேன்னா 100 வயசுக்கான தப்பு என்கிட்ட இருக்கும்.
கண்டிப்பா
ஏதோ ஒரு மிஸ்டேக்கு, ஏதோ ஒரு எரர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பெர்னாட் ஷா சொல்லுவார், எரர் is humanity அப்படிம்பார். தவறு செஞ்சாதான் மனிதன், தவறு செய்பவன் தான் மனிதன். பெர்னாட் ஷா சொன்னார். நீ தப்பே செய்யலைன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனுக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, மனிதனே இல்லை.
மனிதனே கிடையாது.
மனிதன் தான் தப்பு செய்வான் தான், தடுமாறுவான் தான், தோற்று போவான் தான். வேறு தப்பே செய்யாதவன் யார் இருக்காங்க? தப்பே நீ பெரிய பணக்காரன் தான் கட்டினா எலான் மாஸ்கே தான் கல்யாணம் பண்ணணும். நம்மள்ட்ட எங்கே இருக்குது அவ்வளோ பெரிய காசுக்கு? இல்லை பவர்ஃபுல்லான ஆளாகனா ட்ரம்ப்பை தான் கட்டணும். நம்மள்ட்ட எங்கே இருக்குது அவ்வளோ பெரிய பவர்?
ஆனா ஆண்கள் எவ்வளவு தவறு பண்ணாலும் பெண்களோட சொல்ற முக்கியத்துவம் என்னன்னா, எங்களை மாதிரி உங்களால இருக்க முடியுமா? நாங்க வந்து 10 மாசம் குழந்தைய சுமக்கிறோம், எங்களுக்கு மாசமான எவ்வளவு பிரச்சனை வருது அப்படிலாம் சொல்றாங்களே சார்.
ஐயா, இயற்கையில் எல்லா பெண்கள் தானே என் குழந்தை சுமக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது, சிஸ்டமேட்டிக் இருக்குது. அகிரிணை உயிரினங்கள் ஐந்தறிவு ஜீவன்களும் பெண்கள் தானே சுமக்குது. நம்ம இதில் மறுக்கவே இல்லையே. யானை இருக்குல்ல, யானை அது குட்டி போட்ட பிறகு அந்த ஆண் யானை வேற ஒரு யானையோட புணரவே புணராதான்.
ஓ,
அந்த குட்டி வளர்கிற வரைக்கும் அந்த யானையோடு தான் சுற்றணும். அந்த குழந்தைய பேணி காக்கிறது கூடவே தான் அழைச்சிட்டு போகும் அந்த யானை. எல்லா மிருகத்துலேயும் இந்த உணர்வு இருக்கே, நம்ம இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இங்கே பெண்கள் தான் செய்ததை ஒரு நாளைக்கு 100 முறை சொல்லி காட்டுறாங்க. நான் அப்படி விட்டு கொடுத்தனே, இப்படி விட்டு கொடுத்தனே, இப்படி விட்டு கொடுத்தனே. ஆனால் ஒரு ஆண் சொல்லி காட்டவே மாட்டாங்க. ஆணுக்கு தெரியாது, அது சொல்லி காட்ட தெரியாது. இந்த ஃபேமிலிக்காக நீங்கள் இந்த நிற்கிற அத்தனை பேர் ஆண்,
இல்லை இது மனிதனோட மேனரிசமா எப்படி சார்? ஆண்களோட மேனரிசமா?
அவனுக்கு தெரியாது. இங்கே எத்தனை பேர் இருக்கும். ஒரு ஒரு நாள் வீட்டுக்கு சம்பாரிச்சிட்டு போகிறதுல எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருக்கோம், எவ்வளோ விட்டு கொடுக்கணும், எவ்வளோ விட்டு கொடுக்கணும்.
வீட்டில் போய் சொல்றதும் கிடையாது, வீட்டில் போய் சொல்றதும் கிடையாது.
ஏங்க கோவப்பட்டால் லைஃபே இல்லைங்க. நம்ம கோவப்பட்டோம்னா என்ன அவர் சொல்லுங்க, சூசைட் தான் பண்ணிக்கணும். இந்த பையன்லாம் அப்படியே விட்டுட்டு எதுக்கு சுரேந்திரில் சூசைட் பண்ணுறான்? போக வேண்டியதானேங்க. சாவறதுக்கு தான் பிறந்திருக்கோம். இங்கே எல்லாரும் சாவ தான் போகிறோம்.
இல்லை ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்குமா, இவ்வளோ பேர் டார்ச்சர் பண்ணிட்டாங்களே அப்படின்னு?
இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ், உளவியல் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் மறுக்க முடியாது. இங்கே எல்லாருக்கும் உளவியல் பிரச்சனை இருக்குது, சைக்காலஜி பிரச்சனை இருக்குன்னு முதல்ல உங்களுக்கு உங்களே உணர்ந்தால்தான் அதுலேருந்து நீங்கள் விடப்பட முடியும். டிப்ரெஷனாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, என்ன டிப்ரெஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் மருத்துவரை பார்த்துட வேண்டியதுதான். எல்லாருக்கும் இங்கே டிப்ரெஷன் அதிகமாகிட்டு நிறையாளர். காரணம் கடன், இஎம்ஐ, லொட்டு லோஸ்கு, அது இது, நல்லது கெட்டது, விமர்சனங்கள் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா உளவியல் பிரச்சனை நம்மளை அறியாமையே கூட ட்ராவல் ஆகுது பேலன்ஸாக. அப்போது நீங்கள் அந்த உளவியல் பிரச்சனையை ஓவர் கம் பண்ணுறதுக்கு மருத்துவரை தான் பார்க்கணும். அதான் பெஸ்ட். ஒரு பிரச்சனை இருக்குன்னா வாங்க, தாராளமாக கணவன் மனைவி மருத்துவரை பாருங்க. அவ்வளோ சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் இருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது என் குடும்பத்தில் அப்படின்னா அவங்க அழகாக சொல்லுவாங்க. அது சில மருந்துகள் இருக்குது. மூளைக்கு வந்து இப்போ எப்படி கரண்ட்டு போகுது ஒயரில், அது மாதிரி மூளைக்கு கரண்ட்டு போயிட்டே இருக்குது.
அப்போ அந்த கரண்ட்டை வந்து சீரான அளவில் அந்த மாத்திரைகள் கொடுக்கும். அதிகமான கரண்ட்டு போனாலும் பிரச்சனை, லோ வோல்டேஜ் ஆகி போனாலும் ஸ்லோவாகிடுவோம். அந்த மாத்திரையை வந்து ஆவரேஜ் பண்ணும், அந்த கரண்ட்டை ஸ்பீடு பண்ணும், ஒரே அளவில் அந்த ரத்த ஓட்டத்தை மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அப்போ உங்களோட மனநிலை சமச்சீராகிவிடும். வள்ளுவனோடு முடிக்கிறேன். ஊடல் காமர்த்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி மகிழும் பெற. 1330வது குறள், கடைசி திருக்குறள். ஊடல் என்றால் சின்ன சின்ன சண்டைகள் குடும்பத்தில். நீங்கள் என்ன திட்டிப்பிட்டீங்க அப்படி? சின்ன சின்ன சண்டைகள், கட்டையை கொட்டு கொட்டாப்பட்டி போட்டு அடிக்கிறது கிடையாது. சின்ன சின்ன சண்டைகள் ஊடல் காமர்த்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி மகிழும் பெற. இல்லற வாழ்க்கைக்கு ஊடல் ரொம்ப அவசியமானது. சின்ன சின்ன சண்டைகள் முடிந்தவுடனே இணைந்து வாழ்வதே இல்வாழ்க்கை. நன்றி.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.